நிர்வாண கோலத்தில் மண்ணில் போட்ட உணவை சாப்பிட்ட மகான்.
சாப்பாடு வந்து தரையில் தான் போடணும், மண்ணாக இருக்கும். எங்கள் அம்மா அழுவாங்க, அப்பா எங்களால் கொடுக்க முடியலப்பா, மனசு இல்லைப்பான்னுவாங்க எங்கள் அம்மா. இல்லை நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படி இப்படின்னு.
வட சென்னையில் ஆச்சரியப்படுத்தும் சித்தர்கள்.
மர்மம்.
சென்னை திருவொற்றியூரில் சமாதியாகி இருக்கும் குப்புசாமி என்கிற Pambatti Siddhar தண்டையார்பேட்டையில் உள்ள இதோ இந்த பகுதியில்தான் வாழ்ந்து வந்தார் என்று சொல்லப்பட்ட நிலையில் அவரை பற்றி பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைத்தன. இல்லறத்திலிருந்து துறவரத்தில் ஈடுபட்ட குப்புசாமி தனது தாய் இறந்த போது கூட இந்த பக்கம் எட்டி பார்க்கவில்லை என்று கூறியவர்கள் இதற்கான பின்னணி காரணத்தையும் சொன்னார்கள்.
பற்று படமே இருக்கக்கூடாதுன்னார். அது கூட விளக்கம் கூட சொல்லார். பட்டினத்தார ஒரு ஒரு இதில் தப்பு பண்ணிட்டார், ஆதிசங்கராசர் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னு. ஏன்னா தன்னோட தாய் காலமான பிறகு அவங்க அவங்க ஈம சடங்கு வந்து இவர்கிட்ட நின்று பண்ணாராம். அது கூட என்ன பண்ணாலும் அந்த பச்சை வாழை மாட்டை எரிய வச்சு பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது தன்னுடைய தாய்க்கு தான் நான் பண்ண, மற்றவங்க யாரும் பண்ணலைல்ல, அது தப்புன்னுவார் இவர். அதே மாதிரி எங்கள் பாட்டி இறந்தாங்க. அது மாதிரி இந்த இங்கே தான் ஃபஸ்ட்டில் இந்த இடம் காலி தான். அது வந்து கூட எட்டி கூட பார்க்கல. கண்ணு எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க. ஏன் இறந்துட்டான்னு சொல்லிட்டீங்க? இல்லை, சட்டையை கழட்டு போயிடுச்சு, அவ்வளோதான். சட்டை உடலில் வந்து சட்டைன்னு, அது வேறு சட்டை போட்டுன்னு வரப்போகுது, அது அது கொஞ்ச நாள் பொறுத்து வரப்போகுது அப்படின்னு அவர்.
ஆரம்பத்தில் மணல் பகுதியாக இருந்த இந்த இடத்தில் எந்தவித வசதியும் இல்லாமல் தியானத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறார் குப்புசாமி சித்தர். இவர் ஆடை எதுவும் அணியாமல் நிர்வாண கோலத்தில் இருந்தார் என்றும் சொல்கிறார்கள். திருப்பதி வந்த பிறகுதான் இவர் ஆடையை துறந்தார் என்று ஒரு பின்னணி தகவலையும் சொல்கிறார்கள்.
ஆனால் ஃபேமிலி ஒரே ஃபேமிலி தான் அப்போல்லாம். இங்கேருந்து அந்த திருப்பதிக்கெல்லாம் நடந்து போவாங்களாம். அப்போ நடந்து போயிருக்கிறப்போ நான் வந்து ரெண்டு வயசுக்கு வந்தேன்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அவர் ட்ரெஸ் போட்டே ஞாபகம் கிடையாது.
ட்ரெஸ் போடவே மாட்டாரா?
ஆமாம், இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை. ட்ரெஸ்ஸில் ஃபஸ்ட்லாம் போட்டு நின்றுருக்காரு.
ஆ.
ஆன்மீகத்தில் இருக்கிறப்ப ட்ரெஸ்லாம் போட்டு இருந்திருக்காரு. திருப்பதிக்கு போயிட்டு வர்றப்ப வந்து இங்கே இங்கேருந்து நடந்தே போவாங்களாம். அது போகிறப்ப நம்ம இங்கேருந்து கொடை ஒன்று தூ தூக்கின்னு போய் சாமிக்கு காணிக்கை பண்ணிவிட்டு ரிட்டன் வருவாங்க மாதிரி வருஷம் வருஷம். அப்போ ஒரு வாட்டி போகிறப்ப தான் எங்கள் தாத்தா வந்து யாரோ காமிச்சிருக்காரு. அப்போ நடப்பாதை தான் நம்ம மலையிலெல்லாம். அப்போ எங்கள் தாத்தா யாரோ காமிச்சாங்களாம், பெரியவங்கன்னு சொல்லுவார், பேரெல்லாம் சொல்ல மாட்டார். எங்கள் பெரியவங்களை காமிச்சார் எங்கள் அப்பா. அவர் கூட நான் அவர் கூட நான் கூட இருக்கிறேன். அது போயிட்டு திருப்பி போயிட்டு வர்ற நேரத்தில் இப்போ நல்லா ட்ரெஸ் எல்லாம் கட்டி போட்டு இது உள்ளே உட்காந்துருந்தவர்.
இந்த இடத்துல உட்காந்து.
ஆமாம், உட்காந்தார்.
இவர் சாப்பிடும் முறை பற்றிய தகவலும் ஆச்சரியமாக இருந்தது. தட்டில் சாப்பிட வைத்தால் அதை சாப்பிட மறுப்பார் என்றும் தரையில்தான் சாப்பாடு போட்டு சாப்பிடுவார் என்றும் கூறுகிறார்கள்.
சாப்பாடு வந்து தரையில் தான் போடணும், மண்ணாக இருக்கும். எங்கள் அம்மா அழுவாங்க, அப்பா எங்களால் கொடுக்க முடியலப்பா, மனசு இல்லைப்பான்னுவாங்க எங்கள் அம்மா. இல்லை நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படி இப்படின்னு. இல்லைப்பா நான் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு எங்கள் அம்மா எங்களை காப்பாற்ற வந்து வீட்டு வேலையில் சேர்ந்து தான் எங்களை காப்பாற்றுனாங்க எங்கள் அம்மா. இவர் எதுவுமே இது கிடையாது. பாட்டி வயசாக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு கஷ்டம் கிடையாது. அப்போ எங்கள் அம்மா அந்த சாப்பாடு கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அந்த ஒரு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அவருக்கு. அது இல்லைப்பா நான் கொடுத்துட்டு நான் வேலைக்கு போனேன்பா அது அப்படின்னா, அப்போ தான் அந்த தட்டில் ஒரு தட்டில் போட்டு கொடுத்தாங்க. அந்த தட்டை கூட என்ன சொல்லார், மறு நாள் வச்சா நான் குடும்பஸ்தனா, என்னை அந்த தட்டில் சாப்பாடு வைக்கிற நீ, நான் நான் குடும்பத்தை விட்டு வெளியில் வந்தோன்னாச்சா எனக்கு அந்த தட்டில் சாப்பாடு கொடுக்காத அப்படின்னுவார். இல்லைப்பா நான் டெய்லியும் ஒன்று வாங்க முடியாதுப்பா எனக்கு அப்படின்னு. அப்போ இலையில போட ஆரம்பி அப்போ என்ன பண்ண கையில் உருட்டி போட்டாங்க. கொஞ்ச நாள் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போல்லாம் நான் தட்டில் சாப்பிட ஆரம்பித்தேன்.
தனது தந்தை இறப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் தனக்கு கனவு ஒன்று வந்ததாகவும் அதற்கு அடுத்த வாரமே தன் தந்தை சமாதி நிலையை அடைந்து விட்டார் என்றும் அவரது மகன் கூறுகிறார்.
சனிக்கிழமை சமாதியான கரெக்டாக அதுக்கு முந்தின சனிக்கிழமை நான் ஒரு கனவு கண்டேன். இங்கே வந்து நம்ம ரோட்டில் வந்து அந்த காசிமேடு சுடுகாடு இருக்குது. இங்கே சாவுலாம் இந்த ரோட்டில் தான் போவோம் நிறைய. அதே மாதிரி ஒருத்தரை இங்கே இங்கே ஒருத்தர் வந்து தூக்கிட்டு வர்றாங்க. நான் கனவு கண்டது. அவர் இறந்துட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து முன்ன வர்றப்போ வந்து ஒரு மேலே தாழ்த்தோட, ஆனால் அந்த சாவுன்ற இந்த இதில் வரல, ரொம்ப அட்டகாசமாக ஒரு மேலே தாளத்தோட பூவெல்லாம் போட்டு ரொம்ப இதாக வரோம், சந்தோஷமாக வர்றாங்க. அதில் ஒரு சாமி வந்து உக்காந்துன்னு இருக்கார். அவர் அவர் தூக்கின்னு வர அந்த இதில் இதில் நான் அவர் போய் கேட்குறேன்னா, சாமி நீங்கள் இறந்துட்டுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் இது மாதிரி உக்காந்து இருக்கிறீங்கன்னு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நான் ஜீவ சமாதி ஆக போகிறேன், என்ன அது மாதிரி தூக்கிட்டு வர்றாங்கோ அப்படின்னாரு. அதை செய்யின்ட்டு நாங்கள் வந்து இது மாதிரி நான் சொன்னேன். நான் அப்போ அவர் சொன்னார், இல்லைடா நீ அவனை இவனை கூப்பிட்றல்ல, அதெல்லாம் எவனோ ஒருத்தன் மறைவான், அது ஜாடு மாட அவங்க சொல்கிறான், இதுதான் சொன்னார் எனக்கு. அதே மறாவது வாரம் அதே சனிக்கிழமை மறாவது வாரத்தில் இவர் சம்மதியானார்.
குப்புசாமி சித்தர் தியானத்தில் இருக்கும்போது அவரது உடல் மினுமினுப்பாக இருக்கும் என்றும் அது அட்டமா சித்தி போன்ற ஒருவித சித்தி நிலை என்றும் கூறுகிறார்கள்.
அவர் உடல் வந்து குளிக்க மாட்டார், மலம் போனவொன்னு காலை விட மாட்டார், ஒரு ஸ்மெல்லு கில்லு அழுக்கு இழுக்கு எதுவுமே இருக்காது. ஆனால் அவர் ஃபுல்லாக நிஷ்டில் தான் இருப்பார், தியானத்தில் தான் இருப்பார். உள்ளே காலையில் வ யாருன்னா பார்க்க வர்றாங்க, காலைல பத்து மணி மேலே தான் உள்ளே வரணும். அதை விட நாலு மணிக்குள்ளே தான், நாலு மணி மேலே யாரும் சேர்க்க மாட்டார் அவர் உள்ளே. ஏன்னா ஃபுல்லாக நிஷ்டில் இருப்பார். அந்த நிஷ்டில் இருக்கிறப்ப உடம்பு பல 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 பலன்னு இருக்கும், சொக்க செவேன்னு இருக்கும். நம்ம ஒரு நாள் குடிக்கலனா குளிக்கலனா கூட ஸ்மெல்லு வருது, அழுக்கு வருது, எதுவுமே இருக்காது அவர். சில பேர் வருவாங்க, அம்மா நானே என்னம்மா சில லேடிஸ்லாம் சில டாக்டருங்கெல்லாம் வருவாங்க, நானே உடம்பு துணி இருக்கிறேன், துணி இல்லாத ஏம்மா என்னன்னு பார்க்குறேன். ஐயா உங்களை நான் அதெல்லாம் உங்கள் இது கிடையாது, உங்களை தரிசனம் பண்ணால் மட்டும் போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் உடம்பு வந்து அது எப்படி தான் தெரியல.